இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கிய சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, ரேவதி அம்மாவை ஏமாற்றிட்டு சந்தோஷமாக இருக்கிற இந்த எஸ்எஸ்கேக்கு கண்டிப்பாக ஒரு தண்டனை கிடச்சே ஆகணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த தாட்சாயணிக்கு இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தை தெரியப்படுத்துகிற தருணம் வந்தாச்சுங்க. திட்டம் போட்டு இந்த இலக்கியம் இருந்துக்கிட்டு இந்த எஸ்எஸ்கே என்னென்ன ஃப்ராடு வேலை பண்ணால், பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்களா இந்த ரேவதின்ற ஒருத்தரை வந்துட்டு காதலிச்சு கை குழந்தையோட வந்துட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்ற உண்மை சொன்னதுமே இந்த எஸ்எஸ்கே அதை கலைச்சிடறே இல்லைன்னா உன்னை கொண்டுடுவேன் அப்படின்னு மிரட்டினாங்க. அந்த ஒரு காரணத்தினால் இவங்க வந்துட்டு அவங்களுக்கு தலைமறைவாக இவ்வளோ நாளாக வந்துட்டு பதுங்கி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் உங்ககிட்ட வந்துட்டு பணம் இருக்கிற ஒரு காரணத்தினால உங்களை காதலிச்சு திருமணம் பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்கள ஏமாத்தினா அவங்களுக்கு வந்துட்டு என்ன நிலைமை இப்போ அப்படின்ற உண்மையை வந்துட்டு இந்த தாட்சாயணிக்கு தெரியப்படுத்துகிறாங்க. கண்டிப்பாக வந்துட்டு உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும், தப்பு செஞ்சவன் அது யாராக இருந்தாலும் அதுக்கான தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணுங்க. இப்போ இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு நம்ம இலக்கியாவை பகச்சிக்கிட்டதுக்கு கரெக்டாக வந்துட்டு ஒரு சரியான தண்டனை தாங்க அனுபவிக்க போகிறாங்க. இந்த ஒரு உண்மை நம்ம தாட்சாயணிக்கு தெரிய வந்ததும் பயங்கரமான கோபத்தில் இவ்வளோ நாளாக வந்துட்டு யாரோ ஒருத்தரை நினச்சி தான் என் கூட நீ வாழ்ந்துட்டு இருந்தியா, கண்டிப்பாக இப்படி ஒரு துரோகம் பண்ணுவன்னு நான் உன்னை வந்துட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. கண்டிப்பாக ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் விளையாடினது மட்டும் இல்லாமல் அதுவும் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்ற உண்மை தெரிஞ்சுட்டு அவங்கள நீ கலத்தி விட்டுட்டு வந்திருக்க, இதுக்கெல்லாம் வந்துட்டு நீ ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அனுப்பிப்ப, இதுக்கு மேலே என் மூஞ்சிலே நீ முழிக்காத அப்படின்ற மாதிரி இந்த தாட்சாயணியும் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே விரட்ட தாங்க போகிறாங்க. கண்டிப்பாக நம்ம இலக்கியம் வந்துட்டு நினச்சது எல்லாமே இப்போ நடந்துட்டு இருக்குது. அடுத்தபடி அந்த பைரவியோட சுயரூபத்தையும் இந்த அஞ்சலியோட சுயரூபத்தையும் ஒட்டு மொத்தமாக அடக்கணுங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரோட சூழ்ச்சினால்தான் இப்போ இந்த தாட்சாயணி ரொம்ப நல்லாவே வந்துட்டு தைரியமாக இருந்தாங்க. இப்போ இவங்க எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்க. ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வந்துட்டு ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த கார்த்திக் வந்துட்டு எப்படியாச்சும் இந்த எஸ்எஸ்கேவோட இந்த கெடு எண்ணத்தை வந்துட்டு ப்ரூவ் பண்ணோம், எஸ்எஸ்கே கிட்ட ஏமாறக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தாங்க இவ்வளோ நாளாக பாடுபட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு திருந்துற மாதிரி கிடையாதுங்க. எப்படியாச்சும் வந்துட்டு அடுத்தவங்களோட சுயநலத்தை வந்துட்டு உடைக்கணும், அடுத்தவங்க வந்துட்டு கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுட்டு இருக்கிற அந்த ஒரு பணத்தையும் டாக்குமெண்ட்டு வீட்டு பத்திரம் எல்லாத்தையுமே வந்துட்டு ஏமாற்றணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தாங்க இவ்வளோ நாளாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா எஸ்எஸ்கேக்கு ஆல்ரெடி முன்னாடியே நம்ம இலக்கியா சொல்லியாச்சு, ரேவதியோட புள்ள தான் இந்த கௌதம், உன்னுடைய மகன் தான், அவங்ககிட்ட வந்துட்டு கொஞ்சம் பார்த்து நீ இருந்துக்க அப்படின்ற மாதிரி. ஆனால் எஸ்எஸ்கேவோட புள்ள தான் இந்த கௌதம் அப்படின்ற உண்மை தெரிஞ்சுமே அவனை பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தாங்க இப்போ பார்த்தீங்களான்னா இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் நம்ம இலக்கியம் வந்துட்டு பொறுமையாக இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே அவனுடைய கேவலமான சுயரூபத்தை எல்லாருக்குமே தெரியப்படுத்துவாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் இதுக்கு மேலே கௌதமுக்கே பிரச்சனை இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதை வந்துட்டு எப்படியாச்சும் ஃபேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்கு மேலேயும் இந்த எஸ்எஸ்கே விட்டு வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தை எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமாக நம்ம தாட்சாயணிக்கே தெரியப்படுத்திட்டேங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு திரும்ப என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு நம்ம இலக்கியோட கால்லையும் இந்த கௌதமோட கால்லையும் விழுந்து மன்னிப்பு கேட்குற தருணம் வரப்போதுங்க.
ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்களான்னா நாம் எதிர்பார்த்த மாதிரி இந்த அஞ்சலி வந்துட்டு இந்த சிந்தாமணி வீட்டுக்கு கூட்டு வந்து அதுக்கு முன்னாடி நம்ம கார்த்திக்கிட்ட இருக்கிற மொத்த சொத்து மதிப்பும் ஏமாற்றி அவளுடைய பேருக்கு வந்துட்டு மாற்றி எழுதிக்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதில் தாங்க இவ்வளோ பெரிய முற்றுப்புள்ளி வச்சுருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பைரவிக்கு எல்லா உண்மையுமே தெரிய வந்துருச்சு. பைரவி வந்துட்டு போதும் நிறுத்து, இதுக்கு மேலே உன்னுடைய நடவடிக்கை எதுவுமே சரியில்லை அப்படின்னு.